கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள ஜெகதாப் கிராமத்தில் அமைந்துள்ள உலகிலேயே மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க 81 அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா காளி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஜெகதாப் சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள் கூறியதாவது: ஸ்ரீ மங்கள மகா பிரத்யங்கிரா காளி பீடம் ட்ரஸ்ட் அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இறைவனுக்கு திருப்பணிகள் செய்வதால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அந்த புண்ணியங்கள் கற்ப விருஷிகம், காமதேனு, அமுதசுரபி, அட்சய பாத்திரம் போன்றது. அது அல்ல அல்ல குறையாமல் நமக்கு, நமது அடுத்த தலைமுறைக்கும் வாழையடி வாழையாக வந்து கொண்டே இருக்கும். மனிதன் தோன்றுகிறான், மறைகின்றான், அவன் செய்த திருப்பணிகள் என்றும் மறைவதில்லை என்று கூறினார். இதைத் தொடர்ந்து ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்யங்கிரா காளிக்கு தேய்பிறை அஷ்டமி காய்ந்த மிளகாய் யாகம் இரவு 7 மணி முதல் இரவு 12 மணி வரை, அஷ்ட திதிக்கு பைரவர் பலி பூஜை, குருதி வாழைமரம் பலி பூஜை, திகும்பலா காய்ந்த மிளகாய் யாகம், அதைத் தொடர்ந்து ஊஞ்சல் தாலாட்டு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.